வணக்கம் dpk talks. Pandian stores சீரியலில் kumaravel கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட Biography தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குமரவேலா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பேர் சக்திவேல். 1990ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்த இவர் தன்னோட பள்ளி படிப்பை சென்னை டி நகரில் இருக்க RKM ஸ்கூலில் படிச்சிருக்காரு. இதே போல் தன்னோட கல்லூரி படிப்பை இவர் சென்னையில் இருக்க AM Jain காலேஜில் படிச்சிருக்காரு. சக்திவேல் அவர்களுக்கு ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதே கிரிக்கெட் மேலேயும் மீடியா மேலேயும் அதிக ஆர்வம் இருந்தது. இவர் கிரிக்கெட்டில் பல லோக்கல் மேட்சஸில் கலந்துக்கிட்டு பல பரிசுகளுமே வென்றிருக்காரு. இதே போல் எப்படியாவது மீடியாவில் போய் நாமளும் சாதிச்சிடணும் அப்படின்னு நினச்ச சக்திவேல் அவர்கள் அன்விதா, அகத்தியன் போன்ற ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையுமே ஆரம்ப காலகட்டங்களில் நடிச்சிருக்காரு. சக்திவேல் அவர்களுக்கு அக்ஷுன்றவங்களோட திருமணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இவர் முதல் முறையாக தன்னோட மீடியா கரியரை தொடங்கின இடம் விஜய் டிவி தான். விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு சாம்பியன்ஸ் 1ல தான் முதல் முறையாக இவர் மீடியாவில் அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறம் கலக்கப்போவது யாரு சாம்பியன்ஸ் 4லேயுமே ஒரு என்ட்ரி கொடுத்து ரொம்பவும் சூப்பராக கலக்கியிருந்தார் சக்திவேல் அவர்கள். இவரோட முதல் அறிமுக சீரியல் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் kumaravel கதாபாத்திரம் தான். இந்த சீரியலை ரொம்பவும் சூப்பராக இவர் நடிச்சிட்டு வராரு. சக்திவேல் அவர்கள் மேலும் பல சீரியல் சினிமாக்களை நடிக்க dpk talk சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையுமே நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.